නෑ අද
බෑ බෑ
சொல்லிதான்
பாருங்க, உங்களுக்கு சொல்ற விளங்குதா?
මෙයාලා අමාරුව දාන්න නැතුව මෙයාලා අමාරුව දාන්න නැතුව යන්න.
பேனர் ஒண்ணும் உங்களுக்கு பாய்க்கல. அது பேனர் பாவிக்க இல்லாம
ඉඳගෙන කැඳ දෙනවා නම් කැඳ දෙන්න.
ஆறு சொன்னேன்.
உங்களுக்கு பேனர் பேனர் பாய்க்க தேவையில்லை.
பாவிக்க கூடாது.
நீங்க கஞ்ச கொடுங்க, கஞ்ச கொடுங்க, இது பண்ணுங்க.
ஓர்டர், கோர்ட் ஓர்டரா?
ஆறு சொன்ன கோர்ட்டோட
யாரு சொன்னது? இப்ப நீங்க சொன்னால சொல்லுங்க, நாங்க கோர்ட்ஸ் ஆர்டர் இருந்தா சொல்லுங்க.
ஆறு சொன்னேன்.
නිකන් අමාරුවට එන්න එපා. එක එක්කෙනාගේ කීමට.
අමාරු නෑ මාතේ, අමාරු නෑ මාතේ, අමාරු නෑ.
යන්න පාඩුවේ ඔයාලගේ වැඩක් කරගන්න.
දාලා ඉගෙන ගන්න ඕනේ.
ඔයගොල්ලෝ කැඳ දෙනවා නම් කැඳ දෙන්න. අනවශ්‍ය වැඩ කරන්න නැතුව.
මේ ළමයි අල්ලගෙන මොනවද මේ කරන වැඩ?
இது பண்ணுவானா இளையராஜா கதைக்களும் கதை
නෑ නෑ නෑ. ஐயா ஐயா, இங்க வாங்க, இங்க வாங்க. தமிழ் நீங்க வடிவா தெளிவுபடுத்தணும்.
ஆனா நீங்க அந்த பேனரை வடிவா வாய்ச்சி காட்டி இருக்கலாம் அவைக்கு விளக்கம்.
உங்களுக்கு தமிழ் தெரியும்.
சரி, பேனர்
சார், இங்க உண்மையாவே நீங்க அந்த பேனரை அவைக்கு வடிவா வாய்ச்சி காட்டி, நீங்க வாய்ச்சி
வாசிச்சு காட்டியிருக்கணும்.
நீங்க தமிழ்
காட்டல.
கோர்ட்ஸ் ஆர்டர் இல்லாம என்னன்னு கிழிப்பீங்க?
நீங்க தமிழ், நீங்களும் தமிழ் தெரியும்.
நீங்க சட்டத்தை துஷ்பிரயோகம் செய்றீங்க.
பேனர் வாய வச்சுக்க வேணாம்னா
ஏன் வேணாம்? எதுக்கு வேணாம்?
மாத்தே ஆறு சொன்ன
நீங்க வடிவா வாய்ச்சி காட்டிருக்கீங்க.
நீங்க என்ன சொல்லுவீங்க? நாங்க என்ன செய்யணும் நீங்க என்ன சொல்லுவீங்க?
யாழ்ப்பாணத்துல ஒரு சட்டம், இங்க ஒரு சட்டமா? ஐயா, யாழ்ப்பாணத்துல ஒரு சட்டம், இங்க ஒரு சட்டமா?
எங்கட உணர்வை நாங்க வெளிப்படுத்துறோம். சட்டத்தை துஷ்பிரயோகம் செய்து நாட்டுல கட்டமைப்பு குழப்பாதீங்க.
இங்க தமிழ் மொழிக்காக அவருக்கு விளங்கப்படுத்தணும். ஐயா
கோர்ட்ஸ் ஆர்டர் காட்டுறதுக்கு இல்ல, கோர்ட்ஸ் ஆர்டர் காட்ட இயலாது. இப்படிதான் போகணும், முழுக காட்டிட்டு வேற வழி இல்ல.
எல்லாத்தையும்
கிழக்கு பல்கலைக்கழகத்துல நாங்க வந்து எங்களோட உறவுகளை நினைவு கூர்றதுக்காக செஞ்சிருந்தாங்க. அது அடாவடித்தனமா வந்து கோர்ட்ஸ் ஆர்டரே இல்லாம நாங்க செஞ்சதெல்லாம் கிழிச்சு போட்டு போயிருக்கணும்.
ඒක තමයි කතා කරන්නේ. මොකද්ද දෙන්න පුළුවන් දෙයි මෙතන
නෑ දෙන්නේ නෑ. කෝට් ඕඩර් දෙන්නේ නෑ.
මාතයා
මොකුත් නෑ.
ඒ නීතිය නැද්ද සර් ලංකාවේ?
තමිழ் කතා කරනවා අයියා.
ලංකාවේ නීතිය තමයි ක්‍රියාත්මක කරන්නේ.
ඔය මාතයා මාතයා තමිழ් කටේ
ලංකාවේ නීතිය කෝට් இப்படி நாங்க ஒரு சாதாரணமாக எங்களுடைய உரிமையை வந்து நாங்கள் இழந்ததுக்கு எங்களுடைய உணர்வை வந்து வெளிப்படுத்துறதுக்கு வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து சுதந்திரம் இல்லாம இருக்கு. நாங்க வந்து வேற எதையுமே வந்து எந்த வித ஒரு சட்டவிரோதமான செயலையோ இல்லாட்டியும் நாங்க ஒரு நீதிமன்றத்துக்கு எதிரான செயலையோ இல்ல நாட்டுக்கு எதிரான செயலையோ நாங்க செய்யலை.
මොකටද නිදාගන්න නැත්තේ? ඉවරද?
எங்களுடைய மக்களுக்காக, எங்க இழந்த மக்களுக்கான ஒரு உணர்வு அஞ்சலியை வந்து செலுத்துறோம்.
ඉවරද මේක දැන්? ඈ? ඉවරද?
அஞ்சலியை வந்து செலுத்த இல்லாம இருக்கு.
මේක තල්ලුවා.
කාගේද? මේ කාගේද?
ඒක මීඩියා.
මීඩියා කාගේද?
ம் ஏ பக்கத்துல வாங்க, ஒரு ரெண்டு பேர் கொஞ்சம் பக்கத்துல ரெண்டு பேர் வாங்க. ஒன்றும் பயப்பட தேவை.
இல்ல இல்ல, அப்படியே இருக்கு. உள்ளே கொண்டு வந்து போட்டாங்க, வேலையில போகுது. அங்க ஒரு அரிப்பு இருக்கு. அதே மாதிரி நூத்து விட்டுன எங்களுக்கு வேலை இல்லை. அப்படியே சிரட்டையிலும் கழிக்கணும்.